அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் ஒரு அற்புதமான நாள். சித்திரகுப்தனை வழிபட்டோம் என்று சொன்னால் இன்று இரவு 10:45 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. சித்திரகுப்தனை வழிபட்டோம் என்று சொன்னால் வாழ்க்கையில் நம்ம ஜாதகத்தில் இருக்கிற குறைகளை நீக்கி வைக்கக்கூடிய சக்தி சித்திரகுப்தன் ஒருவனுக்கு மட்டுமே உண்டு. இன்னைக்கு பஞ்சாங்கத்தை வச்சு பூஜை பண்ணணும். நம்முடைய ஜாதகங்களை வைத்து சாமி கும்பிட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்கடுத்து இன்றைய நாளின் ஒரு முக்கியமான வாழ்க்கையில எல்லாரும் இலகுவாக ஒரு சின்ன சின்ன வாரத்தில் ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் என்ன செய்து கொண்டால் உங்களுடைய கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும், செயல்படுத்துங்க. செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நான் சொல்கின்ற சில விஷயங்களை நீங்கள் கடைபிடித்து பாருங்கள், எல்லாரும் நல்லா இருப்பீங்க. இது என்னுடைய அனுபவத்தை தான் நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை, மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை 2 வெற்றிலை ஒரு மாம்பழம். சார், மாம்பழம் இல்லாத சீசனுக்கு என்ன செய்யணும்னு ஒரு கேள்வி வரும். மாசா என்ற பாட்டிலில் மாம்பழச்சாறு இருக்கு இல்லையா, ரெண்டு வெத்தலை மட்டும் வைங்க, பாக்கு வைக்காதீங்க. அந்த வெத்தலை மேலே என்ன சொன்னான்னா மாம்பழ சீசன் இல்லாத நேரத்தில் அதில் ஒரு சின்ன ஒரு 100 மில்லி மாம்பழச்சாறு வச்சு முருகனை வழிபாடணும். முருகனை வழிபடணும். முருகனை வழிபடணும். அப்போ என்ன சொன்னால் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வீட்டில் வச்சே வழிபாடு பண்ணிக்கிடுங்க. மேச லக்கணம்னு பிறந்தாச்சுனாலே வீட்டில் என்ன சொன்னால் ஒரு முருகன் சிலை இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதியுடைய சிலை தான் உங்களுடைய ஆரம்பமே தவிர அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்போ நீங்கள் 2 வெத்தலை ஒரு மாம்பழம் வைத்து முருகனை எந்த நேரம் வேணாலும் வழிபடணும். இதுக்கு நேராக காலை டைம்லாம் கிடையாது. காலை வழிபடலாம், இரவு வழிபடலாம், மதியம் வழிபடலாம். அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து வழிபட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும். வழிபட்டு முடித்தவுடன் அந்த 2 வெத்தலையை சாப்பிட்டு இந்த பக்கம் இருக்கிற காம்பையும் பிச்சு அந்த பக்கம் இருக்கிற காம்பையும் பிச்சு போட்டு நல்லா நிதானமாக மென்று தின்று இந்த மாம்பழத்தை வெட்டி சாப்பிட்ருங்க. நல்லா மாம்பழச்சாறை குடிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை கண்டிப்பாக தீரும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை கோவிலுக்கு சென்று, அல்லது உங்கள் வீட்டில் வந்து ஒரு 5 தலை நாகர் இதில் செஞ்சது இருக்குது. எதில் செஞ்சது இருக்குதுன்னா பித்தளையில் செஞ்சது இருக்குது. ரிஷப லக்கணம் என்று சொன்னால் சர்ப்பத்தை வந்து ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கோயிலுக்கெல்லாம் போய் இதை வந்து வச்சு செய்ய முடியாது. நம்ம வீட்டிலே வந்து என்ன சொன்னாலும் வச்சுக்கணும். அப்போ செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த சர்ப்ப உருவத்தை எடுத்து வைத்து, நல்லா சிம்பிளாக இருக்கும், அழகாக இருக்கும். நீங்கள் பாம்பை வச்சு கும்பிடுறோமே அப்படிங்கிற வருத்தமெல்லாம் நீங்கள் பட வேண்டாம். பாம்பை வச்சு தான் ஏகப்பட்ட சாதனைகள் பண்ண முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை அந்த சர்ப்பத்தின் முன்னால் 2 வெத்தலை 9 மிளகு வச்சு ராகு பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபட்டு ஒரு 24 நிமிஷம் விளக்கு எரிய விட்டு 24 நிமிஷம் கழிச்சு அந்த 2 வெத்தலையும் 9 மிளகையும் திங்கணும். 9 மிளகை ஒரேடியாக தின்னா வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக உடல்நிலை கோளாறு வந்துடும், வாய் பொத்து போயிடும். அப்போ அந்த 9 மிளகை அப்படியே சாப்பிடணும்னு இது கட்டாயம் கிடையாது. அதை சேர்த்து வச்சிருந்து ரசத்துக்கு போட்டு சாப்பிடணும். ரசம் வைப்பாங்கல்ல வீட்டில், ரசம் வைக்கும்போது அந்த மிளகை போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து வச்சாலே உங்களுடைய கர்ம வினை தீரும். வெத்தலையை வந்து 2 பக்கம் மூக்கை பிச்சுட்டு அழகாக நிதானமாக மெல்லுங்க. மென்று வந்து என்ன சொன்னால் முதல் சாறை துப்பிடுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு அதிகமான மைனஸை கொடுத்துரும். உடல்ல அந்த தோல் வந்து பிரச்சனை வந்துடும் வாயில. அப்போங்கும்போது என்ன சொன்னாங்க, இதை செவ்வாய்க்கிழமை ரெகுலராக நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டம் பிரச்சனைகள் தீரும். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை குலதெய்வத்துடைய படத்தை எடுத்து வைத்து 2 வெற்றிலை வைத்து 2 பழம், சின்ன பழமாக வைங்க. என்ன வாழைப்பழத்தில் வந்து 2 பழம் சின்ன பழமாக வைத்து சாமி கும்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு, எப்பயுமே ஒரு சாமி கும்பிடுறதுடைய ஒரு நிலைப்பாடு என்பது 24 நிமிஷம் குறைஞ்ச நம்ம இருக்கணும். எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்த பிறகு என்ன செய்ய, 24 நிமிஷம் கழிச்சு அந்த 2 வெத்தலையை சாப்பிட்டு 2 பழத்தையும் சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு அன்னைக்கு காலையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வேறு உணவு சாப்பிடாதீங்க, அவ்வளோதான். இதுவே உங்களுடைய கர்ம வினையை கண்டிப்பாக போக்கும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு சின்ன காளி படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கிடுங்க.
2 வெற்றிலை மாதுளம்பழம் ஒன்று வைங்க. மாதுளம்பழம் ஒன்று வச்சு என்ன சொன்னாங்கன்னா வந்து சாமி கும்பிட்டு 24 நிமிஷம் கழிச்சு அந்த வெத்தலையை சாப்பிட்டுட்டு மாதுளம்பழம் ஃபுல்லாக சாப்பிட்டாலே உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி, நிறையா பிரச்சனைகள் வந்து என்ன சொல்லலாம் உங்களுக்கு தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்க. அதுக்கடுத்து சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை இஷ்ட தெய்வம், உங்களுக்கு பிடித்தமான தெய்வம் தான் இஷ்ட தெய்வத்தை முன் 2 வெத்தலை வச்சு 2 பழம் வச்சு சாமி கும்பிட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த ஒரு 24 நிமிஷம் கழிச்சு அந்த 2 வெத்தலையும் அந்த 2 பழத்தையும் சாப்பிடுங்க. என்ன பழம் வேணாலும் வச்சுக்கலாம். அதற்கடுத்து கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை 2 வெற்றிலை 27 மிளகு. ஆனால் இஷ்ட தெய்வத்தை வைத்து வழிபட்டு அந்த நீங்கள் என்ன செய்யணும்னா 2 வெத்தலையை சாப்பிடலாம். 2 வெத்தலையை சாப்பிடும்போது என்ன செய்யணும், 2 மிளகு எடுத்து வாயில போட்டு சேர்த்து சாப்பிட்டுக்கிடுங்க. பேலன்ஸ் இருக்கிற 25 மிளகை சேர்த்து வைத்து ரசம் வைத்து சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் வந்து தீர்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை குலதெய்வம் படத்தை எடுத்து வைத்து 2 வெத்தலையும் அந்த 2 வெத்தலை மேலே கிராம்பு வச்சு சாமி கும்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காமல் 24 நிமிஷம் கழிச்சு அந்த 2 வெத்தலையும் கிராம்பையும் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சிறப்பான நபராக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. விருச்சிக இலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 2 வெற்றிலை வைக்கணும், பேரிச்சம்பழம் வைக்கணும். வச்சு அம்பிகை, நீங்கள் நெட்டில் போட்டு வந்து தட்டினீங்கன்னா அம்பிகை அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் தட்டினீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். அப்போ விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அம்பிகை என்று சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வத்தை வைத்து அதற்கு முன்னால் 2 வெத்தலை வச்சு அது மேலே 2 பேரிச்சம்பழம் வச்சு அந்த அம்மனை வழிபாடு பண்ணி அந்த 2 வெத்தலையும் பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை தீரும். இது 100% உத்தரவாதம். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை முருகனுடைய படத்தை எடுத்து வைத்து 2 வெத்திலை வைத்து அதன் மேல் வந்து என்ன சொன்ன கற்கண்டு வைத்து சாமி கும்பிட்டு 24 நிமிஷம் கழிச்சு அந்த 2 வெத்திலையும் கற்கண்டையும் சாப்பிட்டு விடுங்கள். கர்ம வினை தீரும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காளி தேவியுடைய படத்தை எடுத்து வைத்து 2 வெத்தலை வைத்து அது மேலே திணிக்கான நெய்யை வச்சு சாமி கும்பிட்டு 24 நிமிஷம் கழிச்சு அந்த வெத்தலையும் சாப்பிட்டு அந்த நெய்யமும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு இது ஒரு அருமையான வழிபாடு. கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை காளி தேவி படத்தை எடுத்து வைத்து 2 வெற்றிலையும் நெய்யும், நெய் எத்தனைக்கான வச்சா போதும், சாஸ்திரத்துக்கு வச்சா போதும், வச்சு வழிபாடு பண்ணிட்டு 24 நிமிஷம் கழிச்சு அல்லது 1 மணி நேரம் கழிச்சு கூட வந்து விளக்கரிஞ்சு முடிஞ்சோன்னு நம்ம எடுத்ததை வந்து யூஸ் பண்ணலாம், பண்ணி சாப்பிட்டோம். அதற்கடுத்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இஷ்ட தெய்வத்துடைய படத்தை, இஷ்ட தெய்வம் நமக்கு விருப்பமான தெய்வம் தான், எது வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை 2 வெத்திலை வைத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை, சர்க்கரைனா சர்க்கரை தூள், இப்போ நாட்டு சர்க்கரைன்னு சொல்கிறாங்களோ அதான், அதை எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபாடு செய்து அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கழித்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அந்த வெற்றிலையும் அந்த சர்க்கரை தூளையும் அந்த நாட்டு சர்க்கரை சாப்பிட்டு வர வர கண்டிப்பாக இதை ஒரு நடைமுறை ஒழுக்கமாக கடைபிடித்துக்கணும். வாரத்தில் ஒரு முறை நம்மளுடைய லக்கணம் சார்ந்த விஷயம். இந்த லக்கணம்தான் என்ன சொல்றான்னா வந்து பிறப்பின் முதல் ஆரம்ப புள்ளி. இந்த ஆரம்ப புள்ளியை வந்து என்ன சொல்றான்னா வந்து நாம் இந்த மாதிரி 12 லக்கணங்களுக்கும் நாம் வந்து அவரவர்களுக்கு சொல்லப்பட்டுள்ள கிழமைகளில் நீங்கள் வீட்டிலே வைத்து வழிபாடு பண்ணுங்கள். வீடும் கோவில் தான். கோவிலுக்கு போய் தான் செயல்படணும் அப்படின்னு கோயிலுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க, நல்லா போங்க, நிதானமாக போங்க, செய்யுங்க. கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து நன்மை கிடைக்கும். அதனால இதெல்லாம் வந்து முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு பெரிய ரகசியங்கள். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்க. வேலை செய்யுமான்னா 100% வேலை செய்யும். இதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. 100% வேலை செய்யும். இதற்கு என்னால் உத்தரவாதம் தர முடியும். பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.